Subscribe to my channel. Press this bell icon.
வணக்கம் மேடம்.
வணக்கங்க.
நம்ம ஷாப் நேமுங்க?
நம்ம கடை பேர் பார்த்தீங்கன்னா எஸ்பி கார்மெண்ட்ஸ். எஸ்பி கார்மெண்ட்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னா ஈரோட்டில் இருக்குங்க. ஈரோட்டில் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்தாலும் சரி, ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வந்தாலும் சரி, பிஎஸ் பார்க் அப்படிங்கிறது ஸ்பாட்டு. பிஎஸ் பார்க்கில் டிவிஎஸ் வீதியில் நம்ம எஸ்பி கார்மெண்ட்ஸ் லொக்கேட் ஆயிருக்கு. எஸ்பி கார்மெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு கடையை நம்ம ரன் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு செக்ஷனில் பார்த்தீங்கன்னா ஆறு மாத குழந்தையிலிருந்து பதினஞ்சு வயசு வரைக்கும் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸுக்கு தேவையான எல்லா ட்ரெண்டி கலெக்ஷன்ஸ் மூணு ஃப்ளோரில் ஒரு செக்ஷன்லையும், இன்னொரு செக்ஷனில் பார்த்தீங்கன்னா டாப்ஸ், லெகின்ஸ், குர்த்திஸ், பட்டியாலா அந்த மாதிரி எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்னொரு செக்ஷனில் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். எஸ்பி கார்மெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே எங்களுடைய ஷாப்பு தான். நிறையா பேர் ரெண்டு பக்கம் போர்டு இருக்குது அப்படின்னு கேட்குறீங்க. ரெண்டுமே எங்களுது தான். நாங்கள் ஹோல்சேல் தான் பண்ணிட்டு இருக்கோம். அதாவது மினிமம் பர்ச்சேஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபோன் ஆர்டராக இருந்தால் த்ரீ தௌசண்ட்க்கு எடுத்துக்கலாம்.
மினிமம் பர்ச்சேஸ் மேடம்?
த்ரீ தௌசண்ட்க்கு ஃபோன் ஆர்டர் ஹோல்சேலில் நீங்கள் ப்ராசஸ் பண்ணணும்.
இப்போ தீபாவளி கலெக்ஷன் நிறைய வந்திருக்கா மேடம்?
தீபாவளிக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்தாச்சுங்க, வந்துட்டும் இருக்கு. ஸோ நீங்கள் லாஸ்ட் நேரம் ஒரு பதினஞ்சு நாள் இருக்கிறப்ப மட்டும்தான் புது கலெக்ஷன்ஸ் வரும் அப்படின்னு நீங்கள் வெயிட் பண்ண வேண்டியதில்லை. இனி ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா, ஆமாங்க, ஏன்னா எங்களுதெல்லாம் ஹோல்சேலு, நம்ம அப்ராட் வெளிநாடுகளுக்கும் நம்ம சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ ஒரு ரெண்டு மாதம் முன்னாடியே. Super madam.
So அந்த மாதிரி கண்ட்ரீஸ்க்கு எங்கள் செட்டிங்கை நாங்கள் கொடுத்தாதான் அவங்க வந்து ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு முன்னாடி அவங்க செக்ஷன்ஸை வந்து கரெக்ட் பண்ண முடியும். அதனால இப்போ இருந்தே தீபாவளி புது புது கலெக்ஷன்ஸ் வர ஆரம்பிச்சாச்சு. இதை வந்து ரெகுலரா என்ன கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா எஸ்பி கார்மெண்ட்ஸ்ங்கிற சேனல் நம்ம ரன் பண்ணிட்டு இருக்கோம். அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா எந்தெந்த கலெக்ஷன்ஸ் வந்தது, என்ன ரேட்ல வருதுங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். இப்ப வீடியோக்குள்ள போலாம்.
Okay madam.
ஸ்டார்டிங்ல நாம காட்டுற சைஸ் பாத்தீங்கன்னா பதினாறு பதினெட்டு. பதினாறு பதினெட்டுங்கிறது ஆறு மாசத்துல இருந்து ஒரு ஒன்றரை வயசு வரைக்கும் கவர் ஆகக்கூடிய சைஸ். அதாவது நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி தான், ஒரு பாக்ஸுக்கு மூணு பீஸ் வரும். மூணுமே வந்து சேம், அதாவது மூணு பதினாறு மூணு பதினெட்டு அந்த மாதிரி வருங்க. மூணு டிஃப்ரெண்ட் கலர்ல வந்துடும். இதோட ஸ்டார்டிங் ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் தொண்ணூறு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க பாக்ஸ் பாக்ஸாக தான் பர்ச்சேஸ் பண்ண முடியும். அடுத்த கலெக்ஷன் பாருங்க. நான் ஒவ்வொன்றுக்குமே வந்து சைஸோட எக்ஸ்பிளனேஷன் நம்ம கொடுத்துட்டு இருந்தோம் அப்படின்னா வீடியோ ரொம்ப லாங்கா போகும். ஸோ தீபாவளிக்கு புது புதுசா கலெக்ஷன்ஸ் வந்து வந்துட்டு இருக்கிறத நம்ம ஃபாஸ்டா கொண்டு போகலாம். உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் தாராளமா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களுடைய டவுட் எல்லாம் கேளுங்க. நீங்க செட் செட்டா பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி எட்டு ரூபா. இதுவும் பார்த்தீங்கன்னா ஆறு மாசத்துல இருந்து ஒன்றரை வயசு கவர் ஆகக்கூடியது. மூணு டிஃப்ரெண்ட் கலர்ஸ்ல இந்த மாதிரி வந்துடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேண்ட்டு வித் டாப்போட கார்ட் செட் மாடல். இதுவும் பார்த்தீங்கன்னா சூப்பரான மூணு கலர்ஸ் வந்துட்டு இருக்கு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நூத்தி இருபத்தி அஞ்சு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம காட்டிட்டு இருக்கிறது எல்லாமே அதே சைஸ் தான். இது பாருங்க, சூப்பரான ஒரு western collection, two piece collection, நூத்தி இருபத்தி அஞ்சு ரூபா. இதுவும் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா சூப்பரா மூணு கலருமே பக்கா மூவபிள் கலர்ஸாக தான் இருக்கும். அடுத்து பாருங்க, ஒரு சூப்பரான ஃப்ராக் மாடல், நல்ல டிஜிட்டல் ஃபீலோட பெல்ட்டோட நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மூணு கலர்ஸ் வந்துடும். சூப்பரா இருக்கும். மூணுமே வந்து நம்ம சூப்பர் சூப்பராக போகக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். அதே மாதிரி நீங்கள் மார்ஜினும் நல்லா கொடுக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் வெறும் நூற்றி முப்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி லாஸ்ட் மினிட் வந்தால் தான் கலெக்ஷன்ஸ் இருக்கும்னு தயவு செய்து வராதீங்க. கூட்டத்தில் வந்தீங்க அப்படின்னா உங்கள் கடைக்கு தேவையான கலர் செட்டிங் கலெக்ஷன்ஸை வந்து சேர்த்த முடியாது. ஸோ இப்போ இருந்தே தயாராகிட்டு வர ஆரம்பிச்சிருங்க. இது பாருங்க, சூப்பராக இருக்கு. ஒயிட் அண்டு பீச் பிங்க், நல்லா ஒரு கிரீன் கலர், ஆலிவ் கிரீன் கலர்ல சூப்பர் காம்போ. ஜஸ்ட் நூற்றி நாற்பது ரூபா. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா மூணுமே சூப்பராக இருக்கும். நம்ம all over the world shipping பண்ணிட்டு இருக்கோம். அப்படிங்கிறங்காட்டிக்கு நீங்க அப்ராட் கண்ட்ரீஸ்ல இருக்கீங்க, இப்பவே தீபாவளிக்கு செட்டிங் கொண்டு வரணும்னு நினைச்சீங்க அப்படின்னா எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய பேரு ஊரை தெரியப்படுத்துங்க. நீங்க வியாபாரம் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா எல்லா கலெக்ஷன்ஸும் எல்லா சைஸஸும் ரேட்டு சைஸு ப்ரைஸு எல்லாமே நாங்கள் அனுப்பி தருவோம். நீங்கள் சூப்பராக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு புஃபி ஃப்ராகு. இங்க பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இந்த மாதிரி மூணு கலர் வந்துடும். ஜஸ்ட் நூற்றி நாற்பது ரூபா தான். அடுத்து பாருங்க, சூப்பரான ஒரு நூற்றி நாற்பது ரூபாய்க்கு பெடல் ஷூட் கலெக்ஷன் சூப்பராக இருக்கு. இங்க பாருங்க, அழகா அழகா செம்ம சூப்பராக இருக்குங்க. ஜஸ்ட் நூற்றி நாற்பது ரூபா தான். எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக காட்டிட்டு இருக்கோம். இதில் ரேட் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது ரூபா. இந்த மாதிரி மூணு கலர்ஸ் வந்துடும். நான் காட்டிட்டு இருக்கிறது எல்லாமே பதினாறு பதினெட்டு சைஸ் தான். இப்போ அடுத்த பாருங்க, சூப்பரான ஒரு டூ பீஸ் கலெக்ஷனு. நல்லா ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் காம்பினேஷன்ல செம்ம சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் நூற்றி எழுபது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்த பாருங்க, நல்லா டிஜிட்டல்ல ஜார்ஜெட் ஃப்ராக்கு. நல்லா மேலே பார்த்தீங்கன்னா ஃப்ளாரல் டிசைனாகவும் கீழே பிளைனா சாரி அட்டாச்சு மாடலுங்க. கலரும் பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கு. ஜஸ்ட் நூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜார்ஜெட் ஃப்ராக்கு ஜஸ்ட் நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா செம்ம புஃபியாக அழகாக இருக்குங்க. நல்லா ஸ்கின் ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் செட் பண்ணிக்கலாம். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா. அடுத்து பாருங்க, ஒரு சூப்பரான ஃப்ராக்கு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா மூணு கலர் ஆப்ஷனோட ஜஸ்ட் இதோட ரேட் பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்து பாருங்க, ஒரு சூப்பரான ஃப்ராக்கு தான். ஒன்றை விட ஒன்று சூப்பராக இருக்குங்க. எதை பர்ச்சேஸ் பண்ணுறது எதை விடுறது அப்படிங்கிற அளவுக்கு இருக்கு. நான் சொல்றது உண்மையான்னு நீங்க எஸ்பி கார்மெண்ட்ஸுக்கு வந்து துணியை தொட்டு பார்த்து கொடுத்துட்டு இருக்க ரேட் ஓகே அப்படின்னா தாராளமா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு போங்க. நான் காட்டிட்டு இருக்கிறது எல்லாமே சாம்பிள் தான். Box to box design change இருக்கு, கலர் சேஞ்ச் இருக்கு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தி அஞ்சு ரூபா. மூணுமே நல்லா இங்கிலீஷ் கலர்ஸு. கலர் சார்ட் வந்து பாக்ஸ் டு பாக்ஸ் சேஞ்ச் ஆகும். எங் உங்க ஏரியாவுக்கு லைட் கலர் சார்ட் வேணும்னா லைட் கலர், டார்க் வேணும்னா டார்க்கு, இங்கிலீஷ் கலர்னு நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் வந்து கிடை இருக்கு.
அடுத்த பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு புஃபி ஃப்ராக்கு. அது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மூணு கலர் ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி, இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இது எல்லாமே நம்ம காட்டிட்டு இருக்கிறது எல்லாமே பதினாறு பதினெட்டு சைஸ் தாங்க. அடுத்த சைஸு இருபது டு முப்பது சைஸ் நம்ம பார்க்க போறோம். வாங்க, நம்ம அடுத்த சைஸ் பார்த்தீங்கன்னா இருபதுல இருந்து முப்பது வரைக்கும் ஒரு பாக்ஸ்ல ஆறு பீஸ் வரும். ஆறுமே ஆறு டிஃப்ரெண்ட் சைஸ்ல வந்துடும். இருபது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, இருபத்தாறு, இருபத்தெட்டு, முப்பது. இந்த மாதிரி பாக்ஸ் பாக்ஸாக தான் பேக் பண்ண நீங்க பர்ச்சேஸ் பண்ண முடியும். இதையே எக்ஸ்பிளைன் ஒவ்வொரு பாக்ஸுக்கும் நான் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னா வீடியோ லாங்காக போகும். ஸோ எந்த டீட்டெயில்ஸாக இருந்தாலும் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வாங்க கேளுங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ராக் மாடல் வித் பேண்ட் வந்துடும், டபுள் சைடு கோட் வந்துடும். இது பாருங்க, மூணு கலர் ஆப்ஷனோட வந்துடும். ஜஸ்ட் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்த கலெக்ஷன் பாருங்க, நல்லா ஒரு ஜார்ஜெட் ஃபேப்ரிக்ல சூப்பரான ஒரு ஃப்ராக்கு. இந்த மாதிரி மூணு கலர் ஆப்ஷனோட சூப்பராக நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இதுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல லைனிங் எல்லாம் சூப்பராக வந்துடும். எல்லாமே இங்கே பாருங்க, ரேஞ்ச் கம்மிங்கிறங்காட்டிக்கு குவாலிட்டி வந்து காம்ப்ரமைஸே கிடையாது. லைனிங் எல்லாமே பக்காவாக வந்துடும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது ரூபா. அடுத்து பாருங்க, ஒரு சூப்பரான மாடல், நல்லா பட்டு டைப் இன்னைக்கு லேட்டஸ்ட்டாக போயிட்டு இருக்கு. பட்டுல டிஜிட்டல் ஃபேப்ரிக் நல்லா போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி இதுலேயே மூணு கலர் தான். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி எழுபது ரூபாய்க்கு ரெண்டு டு ஏழு வயசுக்கு உண்டான செட்டிங் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இதோடைய சைஸஸோட அளவு அடுத்தடுத்து முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி நாலு எக்ஸ்எல் வரைக்கும் நம்ம கிட்ட இருக்கு. முப்பது ரூபா, முப்பத்தஞ்சு ரூபா, நாற்பது ரூபா டிஃப்ரென்ஸ்ல இதே சேம் மாடல் சைஸ் பெருசு வேணும் அப்படின்னாலும் நீங்க வாங்கிக்கலாம். இது பாருங்க, சூப்பரான ஒரு pedal shoot frock model. Quality உண்மையாலுமே சூப்பரா இருக்குங்க. அடுத்த ஃபுல் பட்டனு குவாலிட்டி பாருங்க. உங்களுக்கு வீடியோல தெரியுதா தெரியலையான்னு தெரியல, நேர்ல வந்தீங்கன்னா கண்டிப்பா பார்க்க முடியுங்க. அவ்வளோ சூப்பரான குவாலிட்டி. ஒரு சைஸ், அதாவது ரெண்டு வயசுல இருந்து ஏழு வயசு வரைக்கும் குறைஞ்சது முந்நூறு நானூறு டிசைன்ஸ் வேணும்னாலும் நம்மனால கொடுக்க முடியும். Box to box design change இருக்கு, கலர் சேஞ்ச் இருக்கு. இந்த காட்டுறது எல்லாமே சாம்பிள்ஸ் மட்டும்தான். நிறைய டிசைன்ஸ் இருக்குங்க. நேர்ல வாங்க, அள்ளிட்டு போங்க. இது பாருங்க, ஒரு ஜார்ஜெட் ஃப்ராக்கு டிசைன் உண்மையாலுமே சூப்பரா இருக்கு. இதோட ரேட் ஒரு அப்ராக்சிமேட்டா எவ்வளவு வருங்க சார், நீங்க சொல்லுங்க.
மேடம் இது ஒரு வெளியில் எடுத்தால் ரேட்டில் ஐநூறுக்கு மேலே சொல்லுவாங்க.
இருநூத்தி பத்து ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க.
இப்போ பியூர் ஹோல்சேல் மேடம்.
கண்டிப்பாங்க பியூர் ஹோல்சேலர். இது உண்மையான பார்க்கறதுக்கு ஜஸ்ட் நேர்ல விசிட் பண்ணுங்க. எங்க ரேட்டெல்லாம் பார்த்துட்டு எடுக்கலாம். குவாலிட்டி உண்மையாலுமே சூப்பரா இருக்குங்க. இங்க பாருங்க, எவ்வளோ லேயர்ஸோட ஜஸ்ட் இரநூத்தி பத்து ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்கிறத பாருங்க. அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான அதே டிஜிட்டல்ல ஆர்கன்சா ஃபேப்ரிக்கு, நல்லா ஒரு புஃபி ஃப்ராகு, ஜஸ்ட் இரநூத்தி பதினஞ்சு ரூபா தாங்க. இது எல்லாமே. இது மட்டும் இல்லைங்க, நிறைய டெய்லி டெய்லி பண்டில் ஓப்பன் பண்ணிட்டே இருப்போம். புது புது கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே தான் இருக்கும். அடுத்து பாருங்க, ஜஸ்ட் இரநூத்தி முப்பது ரூபா வித் பேண்ட்டோட இந்த மாதிரி நல்லா அழகா மூணு கலர் ஆப்ஷன்ஸோட நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ரெகுலரா பண்டில் பிரிக்கிறது, புது கலெக்ஷன்ஸ் அப்டேட் ஆகிறது வந்துட்டே தான் இருக்கும். ஜஸ்ட் இதோட ரேட் பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பது ரூபா. இதோட கலர்ஸ் பாருங்க. என்னடா ரேட்டு ரொம்ப ரொம்ப கம்மியா போயிட்டு இருக்குன்னு பாக்குறீங்களா?
இதுல மட்டும் இல்லைங்க, தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரைக்கும் நம்ம கிட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. அடுத்த கலெக்ஷன் பாருங்க, ஒரு சூப்பரான பட்டு கலெக்ஷன் தான். உங்களுக்கு பாருங்க, கலர் பார்க்கறதுக்கு செம்ம சூப்பரா இருக்கு. ஒரு பெல்ட்டு, அட்ஜஸ்ட்மெண்ட் ரோப்பு சூப்பரா இருக்கு. ஜஸ்ட் இரநூத்தி நாற்பது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இது எல்லாமே ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான். முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு எக்ஸல் வந்து ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா டிஃப்ரென்ஸ்ல நம்ம எடுத்துக்கலாம். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா டூ செவன்ட்டி, இரநூத்தி எழுபது ரூபா. இதோட கலர் ஆப்ஷன்ஸ் பாருங்க, மூணுமே மூணு சூப்பரான கலர்ஸாக இருக்கும். அடுத்த பாருங்க, ஒரு புஃபியான ஃப்ராக்கு தான். டூ எயிட்டி ஃபைவ், இரநூத்தி எண்பத்தி அஞ்சு. உண்மையாலுமேங்க நல்லா கரகர கரன்னு சுத்தி இப்படி உட்கார்ந்தா புஃப்னு இருக்கும். இது கரகரன்னு சுத்தாமையே புஃப்னு இருக்கு. அவ்வளோ சூப்பரா இருக்கு. ஜஸ்ட் டூ எயிட்டி ஃபைவ் தான். கலரும் பார்த்தீங்கன்னா box to box design change, colour change இருக்கு. அடுத்து பாருங்க, ஒரு நல்ல டிஜிட்டல் ஃப்ளாரல் ஃப்ராக்கு செம்ம சூப்பரா இருக்குங்க. உண்மையாலுமே ரொம்ப நல்லா பொம்மைக்கு செஞ்சு வச்ச மாதிரி இருக்கு. ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ், இரநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். என்னடா எல்லாமே ரேஞ்சு இவ்வளோ கம்மியாக சொல்றாங்க, உண்மையான்னு பாக்குறீங்களா? ஹோல்சேலாக இருந்தால் பண்டில் பண்டிலாக பர்ச்சேஸ் பண்ணுறவங்களா இருந்தால் இதுதாங்க ரேட்டு. இதுலேருந்து சேஞ்ச் ஆகவே ஆகாது. மூணு கலர் ஆப்ஷன்ஸோட சூப்பரான ஒரு காம்போ வந்திருக்கு. இந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் ரோப் வந்துடும். ஜஸ்ட் முந்நூற்றி பத்து ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். அடுத்த பாருங்க, ஒரு ஃப்ராக்கு நல்லா எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. ஃப்ளாரல் டிசைனோட செம்ம சூப்பராக, கலரும் பார்த்தீங்கன்னா மார்வலஸ், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஜஸ்ட் நானூற்றி முப்பது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். என்னடா இவ்வளோ கம்மியாக வீடியோ முடிச்சிட்டீங்கன்னு பார்க்காதீங்க. எல்லா கலெக்ஷன்ஸையும் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்துறதுக்காக தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கறது எல்லாமே இவ்வளோ நேரம் பார்த்தது ரெண்டு டு ஏழு வயசு, அதுக்கு மேலே சைஸ் வந்து முப்பது ரூபா டிஃப்ரென்ஸில் வரும்னு சொன்னோம். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது எல்லாமே டபுள் எக்ஸ்எல் சைஸு, அதாவது பதிமூணு வயசுக்கு மேலே ஒரு பதினெட்டு இருபது வயசு வரைக்கும் போடக்கூடிய கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்கலாம்.
ஓகே.
டபுள் எக்ஸ்எல்ல பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எல் தான், பதிமூணு வயசுலேருந்து பதினெட்டு வயசு வரைக்கும் போடக்கூடிய. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பத்து ரூபா. எல்லாத்துலேயுமே மூணு டிஃப்ரெண்ட் கலர்ஸ் வந்துடும். Packet to packet design change இருக்கு, கலர் சேஞ்ச் இருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஜார்ஜெட்ல முந்நூற்றி இருபது ரூபா. அழகா கிரீன் கலர்ல மூணு கலருமே வந்து சூப்பரான மூவபிள் கலர்ஸாக தான் இருக்கும். மினிமம் ஃபோன் ஆர்டர் பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா த்ரீ எயிட்டி. செம்ம சூப்பரான ஒரு georgette fabric, floral design, quality உண்மையாலுமே செம்ம சூப்பராக இருக்குங்க. ஜஸ்ட் த்ரீ எயிட்டி தான். அட்ஜஸ்ட்மெண்ட் ரோப் வந்துடும். அடுத்து பாருங்க த்ரீ நைன்ட்டி ஜார்ஜெட் ஃபேப்ரிக்ல உங்களுக்கு சூப்பராக அட்ஜஸ்ட்மெண்ட் ரோப் வந்துடும். ஃப்ரண்ட்ல வந்து டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்க த்ரீ நைன்ட்டி, முந்நூற்றி தொண்ணூறுரூவா. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெல்ட்டோட சூப்பராக நல்லா ஜமிக்கி ஒர்க்கெல்லாம் கொடுத்து செம சூப்பராக கொடுத்துருக்காங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபா. செம்ம நெட்டான நல்ல ஒரு புஃபி ஃப்ராக்கு ஃபோர் செவன்ட்டி ஃபைவ்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். அடுத்து பாருங்க, சூப்பராக ஒரு ஃபோர் நைன்ட்டி, நானூற்றி தொண்ணூறுரூவா. நானூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு இங்கே பாருங்க, ஸ்லிட்ஸே பார்க்கறக்கு செம்ம ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்கு. ஜஸ்ட் நானூற்றி தொண்ணூறுரூவா. அடுத்து பாருங்க, சூப்பராக அதே ஃபோர் நைன்ட்டிக்கு டபுள் சைடு கோட்டு வித் நான் இப்போ காட்டின டபுள் எக்ஸ்எல் சைஸ் எல்லாமே வித் பேண்ட்டோட வந்துருங்க.
Super madam.
அதுதான் இது ஃபோர் நைன்ட்டி, நானூற்றி தொண்ணூறு. அடுத்து பாருங்க, உங்களுக்கு சூப்பரான ஒரு செவன் தேர்ட்டி, எழுநூற்றி முப்பது ரூபா. பட் சைஸ் அண்ட் கேரா பாருங்க, நல்லா ஃப்ளோரல் டிசைன், ஜார்ஜெட்டு லைனிங் வந்துடும், அட்ஜஸ்ட்மெண்ட் ரோப் வந்துடும். அடுத்து பாருங்க, உங்களுக்கு ஃபோர் தேர்ட்டி, நானூற்றி முப்பது ரூபா. எவ்வளோ ஒர்க்குன்னு பாருங்க, எவ்வளோ ஒர்க்கோட ஜஸ்ட் எழுநூற்றி முப்பது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா எயிட் எயிட்டி, எட்நூற்றி எண்பது ரூபா. எட்நூற்றி எண்பது ரூபாய்க்கு சூப்பரான ஒரு நல்ல சில்க் ஃபேப்ரிக் கலெக்ஷன். மேலே டாப்லையும் பார்த்தீங்கன்னா நல்ல ஹேண்ட் ஆரி ஒர்க்கு கொடுத்துருக்காங்க எட்நூற்றி எண்பது ரூபாய்க்கு. இவ்வளோ நேரம் நம்ம பார்த்தது எல்லாமே கேர்ள்ஸ் கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். நம்ம கிட்ட பாய்ஸும் இருக்குன்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஆறு மாத குழந்தையிலேருந்து பதினஞ்சு வயசு வரைக்கும் பாய்ஸோட கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். நம்ம ஸ்டார்டிங்கில் பார்க்கறது பதினாறு பதினெட்டு சைஸு. ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் நம்ம ஹோல்சேல் தான். பாக்ஸ் பாக்ஸ் பேக்கிங், மூணு பீஸ் மூணு டிஃப்ரெண்ட் கலர். இதில் மூணு பீஸ் பதினாறு, மூணு பீஸ் பதினெட்டு அந்த மாதிரி தான் பாக்ஸ் பேக்கிங் வரும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் எண்பது ரூபா. அடுத்த கலெக்ஷன் பாருங்க, உங்களுக்கு சூப்பரான ஒரு ட்ராயர் ஷர்ட்டு தான். இதோடைய ரேட் பாருங்க, ஜஸ்ட் தொண்ணூறு ரூபாய்க்கு. இந்த மாதிரி மூணு கலர் நல்லா இப்படி இங்கே பாருங்க, ப்ரெஸ் பண்ணால் லைட் எரியுது வரும். ஆனால் ரேட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப்பான ஐட்டம் தான். அடுத்த பாருங்க, ஒரு நல்ல ஒரு பெடல் ஷூட்டு. பெடல் ஷூட்லேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் இந்த மாதிரி மூணு கலர்ஸ் வந்துடும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது ரூபா. இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் வந்து சூப்பர் சூப்பராக சேஞ்ச் ஆகிட்டு இருக்கும். நூற்றி நாற்பது ரூபாய்க்கு ஒரு பெடல் ஷூட்டுங்க. குவாலிட்டி செம்ம சூப்பராக இருக்கு. டிஜிட்டல். நான் சூப்பர் சூப்பர் அப்படின்னு சொன்னால் பத்தாது, நேரில் வாங்க, நான் சொல்கிற ரேட்டு கலெக்ஷன்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்கான்னு பார்த்துட்டு நீங்கள் ஃபீல் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். இது பாருங்க, பேண்ட்டு வித் ஓவர் கோட்டோட ஒரு சூப்பரான கலெக்ஷன். ஜஸ்ட் நூற்றி நாற்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு Punjabi dress, double side over coat, செம்ம சூப்பராக இருக்குங்க. கலர்ஸும் பார்த்தீங்கன்னா செம்ம அல்டிமேட்டாக இருக்குது. ஜஸ்ட் நூற்றி அறுபது ரூபா தான். என்னடா இவ்வளோ லோ ரேஞ்சாக சொல்கிறாங்களே, குவாலிட்டி எப்படி இருக்குன்னு யோசிக்கிறீங்களா? நேரில் வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டியும் சூப்பராக இருக்குங்க. ஜஸ்ட் நூற்றி எழுபது ரூபா தான். இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பரான கலர் சார்ட்டு அழகாக இருக்குது. குவாலிட்டியும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. எங்கனால நேரில் வர முடியல அப்படின்னு சொல்கிறவங்க ப்ரீவியஸாகவே உங்களுடைய பேர் ஊரை அனுப்பி நாங்கள் ஃபோட்டோஸ் அனுப்பி தரோம். ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. தீபாவளி அந்த லாஸ்ட் மினிட்ல எங்கனால இந்த தீபாவளி ஒன் மந்த்துக்கு மட்டும் ஆன்லைன் சர்வீஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். இது பாருங்க, பாப்கார்ன்ல உங்களுக்கு சூப்பரான நிக்கர் ட்ராயரோட சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த மாதிரி மூணு கலெக்ஷன்ஸ் மூணு கலர் ஆப்ஷனோட ஜஸ்ட் நூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். அடுத்து பாருங்க, ஒரு பாப்கார்ன்லேயே குவாலிட்டி வந்து double side over coat, inner jacket, இந்த மாதிரி மூணு கலர் ஆப்ஷனோட சூப்பராக இருக்குது. ஜஸ்ட் இதோடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபா. கலர்ஸும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இவ்வளோ நேரம் பார்த்தது ஆறு மாத குழந்தையிலேருந்து ஒன்றரை வயசு பார்த்தோம். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ரெண்டு வயசு டு ஏழு வயசு. இதோடைய விளக்கம் எல்லாமே தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஒன்றே ஒன்று, நாங்கள் ஹோல்சேல் மட்டும்தான், கடை வச்சிருக்கவங்களுக்கு மட்டும்தான் எங்களோட சர்வீஸ். அடுத்து பாருங்க, ஒரு ட்ராயரு வித் ஷர்ட்டோட இந்த மாதிரி மூணு கலர் ஆப்ஷனோட வெறும் நூற்றி அஞ்சு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். அடுத்து பாருங்க, ஒரு சூப்பரான அதுவும் ட்ராயர் ஷர்ட்டு தான். பார்த்தீங்கன்னா ரெண்டுமே கலர் அருமையாக இருக்குது. இங்கே பாருங்க, சூப்பராக ஜஸ்ட் நூற்றி இருபத்தி அஞ்சு ரூபா தான். அடுத்த பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு கலரு காட்டனு. அடுத்த பாட்டம் பார்த்தீங்கன்னா ட்ராயர் இந்த மாதிரி வந்துடும் சூப்பராக. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நூற்றி அறுபது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி லோ ரேஞ்சில் தான் நிறைய கலெக்ஷன்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. அது மட்டும் இல்லாமல் லோ ரேஞ்ச் அப்படிங்கிறவங்க வாட்டிக்கு குவாலிட்டி வந்து காம்ப்ரமைஸ் கிடையாது, குவாலிட்டி சூப்பராக இருக்கும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா. அடுத்த ரேஞ்ச் பாருங்க, நான் காட்டிட்டு இருக்கிறது எல்லாமே இருபது டு முப்பது தான். இவ்வளோ நேரம் ட்ராயர் ஷர்ட் பார்த்தோம். இப்போ பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேண்ட்டு ஷர்ட்டு, காட்டன் ஷர்ட் வந்துடும், ஜீன்ஸ் வந்து பேண்ட்டு வந்துடும். கலர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மூணு கலர் ஆப்ஷன்ஸ் வந்துடும். Box to box design change இருக்குது, கலர் சேஞ்ச் இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபது ரூபா. அடுத்த பாருங்க, ஒரு சூப்பரான பஞ்சாபி ஷூட்டு, நல்லா ஒரு ஆரஞ்சு கலர்ல செம்ம சூப்பரா இந்த மாதிரி டபுள் கலர். இதை பாரு, கலர்ஸ் பாருங்க, செம்ம சூப்பரா இருக்கு. ரேட் வெறும் இரநூறு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து புதுசு புதுசு டெய்லியுமே நம்ம பண்டில் ஓப்பன் பண்ணிகிட்டே தான் இருப்போம். இது பாருங்க, நல்ல குவாலிட்டி பார்க்கறக்கே செம்ம ஹைடெக் யூனிக்காக இருக்கு. நல்ல ஹெவி இன்னர் ஜாக்கெட்டு, இந்த மாதிரி பேண்ட் ஷர்ட்டு மூணு கலர் ஆப்ஷனோட வெறும் முந்நூற்றி முப்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட இருக்கு. இந்த வீடியோவில் நம்ம நிறைய கலெக்ஷன்ஸ் காட்டியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் நம்ம கான்டாக்ட் நம்பரும் கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் எஸ்பி கார்மெண்ட்ஸ் அப்படிங்கிற யூடியூப் சேனலை நாங்கள் ரன் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாதிரி ரெகுலர் கலெக்ஷன்ஸ் அப்டேஷன்ஸ் உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறவங்க சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் வீடியோஸ் நாங்கள் ரெகுலராக அப்டேட் பண்ணுவோம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்த எங்களுடைய எல்லா கஸ்டமர்ஸ்க்கும் நன்றி, வணக்கம்.